ஓம் கம் கணபதே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இது என்னுடைய 300வது வீடியோ. நான் இவ்வளவு தூரம் வளர்ந்ததற்கு உங்கள் அனைவரின் அன்பும் ஆதரவும் தான் காரணம். அதற்கு முதற்கண் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள், நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டீர்கள் என்றால் என் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி வாங்க வீடியோவுக்குள் போகலாம். சரோஜாக்கா, என் மகள் உமாவின் தோழி ரமா அமெரிக்காவில் இருந்து வந்திருக்கிறாள். அவள் இன்று மாலை நம் வீட்டிற்கு விருந்துக்கு வருகிறாள். அதனால் விருந்து சாப்பாடு நல்லா டேஸ்டா தடபுடலா இருக்கணும்க்கா என்றாள் உமாவின் அம்மா சுலோச்சனா. சரிங்கக்கா, அப்படியே செய்துடலாம்க்கா. என்ன மெனு, என்ன சமைக்கணும் என்று சொல்லுங்க அக்கா என்றாள் சரோஜா அக்கா. ரமாவும் அவள் கணவர் ராஜாவும் அசைவம் எதுவும் சாப்பிட மாட்டாங்களாம். அதனால் வெஜிடபிள் பிரியாணி, காலிஃப்ளவர் 65, குருமா, மசால் தோசை, பூரி, சன்னா மசாலா செய்திடுங்க சரோஜாக்கா. பன் அல்வா ரமாவுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று உமா சொன்னா, அதுவும் செய்திடுங்கக்கா. சில்லி பரோட்டானா ஒரு கை பார்த்துடுவா ரமா என்று சொல்வாள் உமா. அதனால் சில்லி பரோட்டா மட்டும் நாம் கடையில் வாங்கிடலாம்க்கா என்றாள் உமாவின் அம்மா சுலோச்சனா. சரிங்கம்மா, எல்லாமே செய்திடலாம்மா என்றாள் சரோஜா அக்கா. உங்களுக்கு உதவிக்கு வேணும்னா சங்கரை வர சொல்றேன்கா என்றாள் சுலோச்சனாக்கா. சங்கர் அவர்கள் வீட்டு தோட்டக்காரன் தாமுவின் மகன். அவனும் வேறு இடத்தில் சமையல் வேலைதான் செய்கிறான். சரிங்கம்மா, சங்கரை நீங்க வர சொல்லுங்கம்மா என்றாள் சரோஜாக்கா. மதியம் 2 மணிக்கு வீட்டுக்கு வந்தாள் உமா. என்னங்கம்மா, எல்லா ஏற்பாடுகளும் செய்துட்டீங்களாம்மா? அப்பா எங்கேம்மா கேட்டாள் உமா. உங்க அப்பா மகேஷ் மதியம் ஆபீஸுக்கு லீவு போட்டுட்டு வரேன் என்று சொல்லி இருக்காருமா உமா என்றாள் அம்மா சுலோச்சனா. ஓகே ஓகே, மாலை 6 மணிக்கு ரமா அவள் கணவர் ராஜா வந்துடுவாங்கம்மா என்றாள் உமா. சரிம்மா, உமா வரட்டும், நைட் டின்னர் அசத்தெல்லாம் உமா என்று சொல்லிக்கொண்டே வந்தாள் அப்பா மகேஷ். வாங்கப்பா, வாங்க வாங்க, உங்களைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருந்தேன்பா என்றாள் உமா. மாலை 6 மணிக்கு ரமா ராஜா வந்தனர். வந்த எல்லாருக்கும் கிஃப்ட் கொண்டு வந்து தந்தார்கள் ரமா ராஜா இருவரும். சங்கர் எல்லாருக்கும் காப்பி கொண்டு வந்து கொடுத்தான். காபி டேஸ்ட் அருமையாக இருக்கே என்று சொல்லிக்கொண்டே குடித்தாள் ரமா. சற்று நேரம் யோசித்த ரமா, இது நம் அம்மா போடும் காஃபி மாதிரியே இருக்கே என்று சிந்தித்து கொண்டிருந்தாள். உமா, யார் காஃபி போட்டாங்க? கூப்பிடுங்க அவங்களை, நான் பார்க்கணுமே என்றாள் ரமா. சரோஜாக்கா, இங்கே வாங்கக்கா என்றாள் உமாவின் அம்மா சுலோச்சனா. வந்து நின்றாள் சரோஜாக்கா. சரோஜாக்காவை பார்த்ததும் அம்மா என்று கத்திவிட்டாள் ரமா. என்னம்மா கோலம் இது என்று ஓடி வந்து சரோஜாக்காவை கட்டிக்கொண்டாள் ரமா. என்னது ரமா, இவங்க உன் அம்மாவா கேட்டாள் உமாவின் அம்மா சுலோச்சனா. ஆமாங்க ஆண்டி, உமாவும் ஒரு நாள் கூட இவங்களை பார்த்தது இல்லை. எப்பவும் சோசியல் ஒர்க் வெளிவேலை என்று சுற்றி கொண்டேதான் இருப்பாங்க. எங்க அப்பா தவறி ஒரு வருஷம் ஆகிவிட்டது ஆண்டி. அந்த சமயம் என்னால் வர முடியலை ஆண்டி. அதான் நாங்க இப்ப வந்து இருக்கோம். அப்போ நாங்க போன்ல தான் அம்மாவிடம் பேசினோம் ஆண்டி. அம்மா எங்கே? அருண் அண்ணன் அனு அண்ணி எங்கே கேட்டாள் ரமா. அவங்க என்னுடைய மனக்கவலை தீரும் என்று என்னை காசிக்கு அக்கம் பக்கத்து வீட்டாருடன் அனுப்பி வச்சாங்க ரமா. காசியிலிருந்து நான் வந்ததும் வீட்டை என் பேருக்கு எழுதி கொடுங்கம்மா என்று அருண் கேட்டான் ரமா. சரி என்று நம்பி நானும் அருண் பேருக்கு நம் வீட்டை எழுதி கொடுத்தேன் ரமா. வீட்டை தன் பேருக்கு எழுதி வாங்கிய மறுநாளே என்னை வீட்டை விட்டு விரட்டிட்டாங்கம்மா ரமா. என்னிடம் ஃபோன் கூட இல்லை ரமா உன்னிடம் சொல்வதற்கு. நான் தெருவில் நடந்து வந்து கொண்டிருக்கும் போது கல் தடுக்கி கீழே விழுந்து விட்டேன் ரமா. அப்போ இந்த சுலோச்சனா அக்கா தான் என்னை தூக்கி என்னை ஹாஸ்பிட்டலில் காண்பித்து இங்கே அழைச்சிட்டு வந்துட்டாங்கம்மா. அப்புறம் நான் இங்கே சமையல் வேலை செய்துக்கிட்டு இங்கேயே இருக்கேன் ரமா. உன் ஃபோன் நம்பர் கூட என்னிடம் இல்லைம்மா. கடவுள்தான் நம்மை சேர்த்து வச்சிருக்கார் ரமா. ஆமா ரமா, நீ நம் வீட்டுக்கு போகலையாம்மா? கேட்டாள் சரோஜாக்கா. இல்லைங்கம்மா, நேற்று அவர் ஃப்ரெண்ட் பாபு வீட்டில் விருந்து வைத்து விட்டார். அங்கேயே தங்கிட்டோம். இன்று காலை கோயில் குளம் போய் சாமி கும்பிட்டு மதியம் ஹோட்டலில் சாப்பிட்டோம். இதோ இப்போ இங்கே வந்துட்டோம்மா. இனிமேதான்மா போகணும். நான் அருண் அண்ணாவுக்கு ஃபோன் கூட பண்ணலைம்மா. எப்படிம்மா அருண் அண்ணாவுக்கு உங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்ப மனசு வந்தது? அனு அண்ணி ஏன் இப்படி இருக்காங்க? இதை சும்மாவே விடக்கூடாதும்மா, ரெண்டில் ஒன்று பார்க்கணும்மா என்றாள் ரமா. வேண்டாம்மா ரமா, நீ போய் அங்கே சண்டையெல்லாம் போடாதேம்மா என்றாள் சரோஜாக்கா. அடடே வாங்க ரமா, ராஜா, நான் கொஞ்சம் கடை வரை போய் சில்லி புரோட்டா வாங்கிட்டு வந்தேன், கொஞ்சம் லேட்டாகி விட்டது என்றாள் மகேஷ். வாங்க வாங்க உட்காருங்க, சாப்பாடு பரிமாறுங்க சரோஜா அக்கா என்றார் மகேஷ். சாப்பாடு சூப்பர் என்றனர் அனைவரும். நடந்ததை சொன்னாள் உமா. ஓஹோ, அப்போ ரமா அம்மா தானா நீங்க? கேட்டாள் மகேஷ். சரி, அப்போ நாங்க கிளம்புறோம் என்று எழுந்தனர் ரமா ராஜா. அம்மா வாங்கம்மா என்று அழைத்தாள் ரமா. வாசலில் காலிங் பெல் சத்தம் கேட்டது. யார் இந்த இரவு நேரத்தில் என்று கதவை திறந்தாள் அனு. வா ரமா, வாங்க ராஜா என்றாள் அனு. என்ன போன் கூட பண்ணலையே என்றாள் அனு. போன் செய்யாததால் தானே உங்க லட்சணம் என்ன என்று தெரிகின்றது என்றாள் ரமா. வாங்கம்மா உள்ளே என்றாள் ரமா. உள்ளே வந்தாள் சரோஜாக்கா. அடடே வாரம்மா, வாங்கம்மா பிள்ளை என்றாள் அருண். நாங்க வர்றதெல்லாம் இருக்கட்டும், நீ ஏன் அம்மாவை வீட்டை விட்டு விரட்டினே அண்ணா? உன்னை கேட்க ஆள் இல்லை என்று நினைப்பா உனக்கு என்று கத்தி தீர்த்தாள் ரமா. சாரி ரமா, என்னை மன்னிச்சிடுங்கம்மா என்றான் அருண். பக்கத்து வீட்டில் விளையாடி கொண்டிருந்த பேரன் புவி, ஹையா பாட்டி வந்தாச்சா, ஜாலி ஜாலி, தினமும் எனக்கு நைட் கதை சொல்வாங்களே என்று சிரித்துக்கொண்டே பாட்டியை வந்து கட்டிக்கொண்டான். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டு களியுங்கள். நன்றி, வணக்கம்.